ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பூரி சப்பாத்தி இட்லி தோசைக்கு சூப்பரான தேங்காய் பொட்டுக்கடலை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீடியம் சைஸ் தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டுட்டு பொட்டுக்கடலை 50 கிராம் போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனில் 10 ஸ்பூனு. அதுலேயே ஒரு ஸ்பூனு சோம்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான வரமிளகாய் போட்டுக்கோங்க. நான் 4 போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ மிளகாய் போட்டுக்கோங்க. 2 பெரிய தக்காளியை கண்ணை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. அதுலேயே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கிளாஸ் தண்ணி எல்லாம் போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டு செய்கிறதுக்கு முன்னாடியே 3 உருளைக்கிழங்க 3 விசில் வச்சு விசில் அடங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்க தோலை உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ செய்ய தேவையான பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. ஒரு பெரிய தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க தாளிக்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் செக்கு கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு 1/4 ஸ்பூன், 2 கிராம்பு, பட்டை கொஞ்சம், மராட்டி மொக்கு 2 எல்லாம் போட்டுருங்க. ஒரு ஏலக்காய், கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதுலேயே 5 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு தக்காளியை போட்டுருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுருங்க. பேஸ்ட்டை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
நான் ஒரு 700 ml தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போட்டு செய்யும்போது கிரேவி நல்லா திக்கு கொடுக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க போட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான பூரி குருமா ரெடி ஆயிரும். இந்த குருமாவை நீங்கள் பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பூரி செஞ்சுருக்கேன், அதில் தான் வச்சு சாப்பிட்டேன். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.